அனைவருக்கும் வணக்கம்பா. தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, சித்தர்களில் முதன்மையானவர் அகத்தியர். அகத்தியர் என்கின்ற பெயரில் பல பேர் இருந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் சித்த மருத்துவர் அகத்தியர் எனப்படுபவர் எழுதிய நூல் அகத்தியர் சரக்கு சுத்தி நூற்று ஐம்பது என்கின்ற நூல்பா. இதில் பார்த்தோம்னா சித்த வைத்திய முறைகள் பற்றி அவர் கூறியிருக்கின்ற கருத்துக்களை இந்த பதிவில் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் மருத்துவத்துறையில் அகத்தியர் பெயரால் வழங்கும் நூல்களே மிகுதியாக இருக்கின்றன. பல பெருநூல்களும் சிறிய நூல்களும் இவர் எழுதிய நூல்களாக கூறப்பெறுகின்றன. அகத்தியர் பெயரால் வழங்கும் இத்தகைய நூல்களில் பல பிற்காலத்தில் பலரால் எழுதப்பட்ட நூல்களே என்று சித்த மருத்துவ ஆய்வு அறிஞர் திரு ரா தியாகராஜன் அவர்கள் கூறுகின்றார். எதில் சொல்லியிருக்கார் அப்படின்னாக்கும் கலைக்களஞ்சியத்தினுடைய தொகுதி எட்டில் கூறியிருக்கின்றார். இவற்றின் அடிப்படையில் இன்று கிடைக்கும் பழைய நூல்களையும் ஓலைச்சுவடிகளையும் கருதலாம். அடுத்ததாக சரக்கு சுத்தி. சரக்கு என்பது இங்கே மருந்து பண்டத்தை குறிக்கும். Medicinal substance, especially arsenic, alkalies and acid அப்படின்னு சொல்லுவாங்க. யோ இவற்றையெல்லாம் குறிப்பது தான் சரக்கு என்பது. மூலிகை விற்போனை, அதாவது druggist, மருந்து சரக்கு வியாபாரி என்று அழைப்பர். பொதுநிலையில் வைத்தியம், வாதம், மாந்திரிகம், உணவு ஆகியவற்றில் பயன்படுத்தப்படும் மருந்து பொருள்கள் சரக்கு எனப்பெறும். இவற்றுள் பல வகைகள் உள்ளன. ஒன்று, வைத்திய முறைக்கு உதவும் சரக்குகள். இரண்டு, வாத முறைக்கு உதவும் சரக்குகள். நானாவித சரக்கு வகைகள் மூன்று என்று மூன்று வகைகளாக இவற்றை பிரித்து அறியலாம். இப்ப இது ஒவ்வொன்றத்தை பற்றி அவர் கூறுகின்றார்ப்ப. இப்ப வைத்திய முறைக்கு உதவும் சரக்குகள், அதாவது மருத்துவ முறைக்கு உதவும் சரக்குகள். மருந்து சரக்கு, தயாரித்த மருந்துகள் பற்பம், சிந்தூரம், தைலம், தேநீர், லேகியம், சூரணம். சித்த கடையிலெல்லாம், சித்த மருத்துவ கடையிலெல்லாம் போனோம்னாக்கோ சூரணம் தாங்க, லேகியம் தாங்க, தைலம் தாங்கன்னு தான் கேட்பாங்க. அவர்கள் தயாரிக்கின்ற அந்த மருந்துகள் பார்த்தோமானால் இந்தந்த பெயர்களில் அழைக்கப்பெறும். இதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இப்போ இப்போ ஆங்கில மருந்துல வந்து எப்படி சொல்லுவோம், கேப்சூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். டேப்லெட்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இந்த சித்த மருத்துவத்துல இந்த மாதிரியாக இருக்கும் அந்த மருந்துகள். சரிங்களா? இப்போ ரசாயன சரக்கு சுண்ணம், குருமருந்து, செயநீர், கற்பம் முதலியன. மூலிகை சரக்கு கொடிவேலி, எருக்கு, கள்ளி, வாதமடக்கி, முடக்கத்தான் என்பன. கடை சரக்கு மருந்து கடைகளில் விற்கும் அறுபத்தி நான்கு மருந்து சரக்கு வகைகள். சரிங்களா? உலர்ந்த மூலிகை சரக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், தான்றி, நெல்லி, அரத்தை, பற்படாகம், கற்கடக சிஞ்சி, கருஞ்சீரகம், அதிவிடயம், பசம்பு முதலியன. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா உலர்ந்த சரக்குகள். அடுத்து பாடான சரக்குகள். அவை ரசம், கந்தகம், பாடானம், தாளகம், மனோசிலை, அப்ரகம், ரசகற்பூரம், வீரம் முதலிய அறுபத்தி நான்கு வகைகள். சரிங்களா? அடுத்து தாது சரக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அவை உலோக வகைகள். பொன், வெள்ளி, செம்பு, ஈயம், நாகம், இரும்பு முதலியன. அசல் சரக்குகள் அப்படின்னாக்கா செய்வகை அல்லாது இயற்கையாகவே கிடைக்கக்கூடிய சரக்குகள், அதாவது செய்ய தேவையில்லை, இயற்கையாகவே நமக்கு கிடைக்கக்கூடிய சரக்குகள். அதாவது கல்மதம், புனுகு, சவ்வாது, கத்தூரி, குங்குமப்பூ, மான்கொம்பு, புலி நகம் முதலியன. சரிங்களா? அப்ப இது வரைக்கும் பார்த்தோமானால் மருந்து முறைக்கு உதவுகின்ற சரக்குகள் என்னென்று கூறினார். அடுத்து இரண்டாவதாக வாத முறைக்கு உறவு உதவும் சரக்குகள். அது முதலாவது ஆடும் சரக்கு, சூடு காட்ட அல்லது நெருப்பில் இட புகைந்து ஓடும் சரக்கு. அது ரசம், கந்தகம், பாடாணம். அது நம்ம விளக்கு நெருப்புல காட்டுவாங்க. அது அது காட்டலாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா புகை எழுந்து கிளம்பும். அந்த மாதிரி இருப்பது ஆடும் சரக்கு. அடுத்து இரண்டாவது ஆடா சரக்கு, நெருப்பில் இட ஓடாது உருகி நிற்பது. பொன், இரும்பு, வெள்ளி, செம்பு ஆகியவை. அடுத்து மூன்றாவது வகை ஆடி ஓடும் சரக்கு, நெருப்பில் இட சில நேரம் இருந்து பிறகு மறைகின்ற சரக்கு. சான்று பார்த்தோம்னால் தாளகம், லிங்கம், வீரம் முதலியவை. சரிங்களா? அடுத்தது பார்த்தோமானால் பஞ்சபூத சரக்கு. அது பார்த்தீங்கன்னா பாடாணம் சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதாவது சித்த மருத்துவத்துல ஒரு ம செய்யப்பட்ட மருந்து சரக்குனுடைய பெயர் பாடாணம். அது பார்த்தீங்கன்னா பஞ்சபூதம். என்னென்னா பிருத்வி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம். இப்ப இவையெல்லாம் எப்படி? பிருத்வி அப்படின்னாக்கும் கந்தி, அப்பு அப்படின்னா வீரத்திற்கு, தேயுன்னா கௌரி, வாயுன்னா துருசு, ஆகாசம் என்பது லிங்கம். சரிங்களா? இப்ப அடுத்ததாக காரசார பஞ்சபூதம். அதே ஐந்து தான். அவை பிருத்வி வெடிப்பு, அப்பு கல்லுப்பு, தேயு வளையலுப்பு, வாயு சீனம், ஆகாசம் பூநீரு.
சரிங்களா? அடுத்து மூன்றாவதாக உலோக பஞ்சபூதம். அவை அதே ஐந்து தான். அது எவை எவை? பிருத்வி தங்கம், அப்பு இரும்பு, தேயு செம்பு, வாயு காரியம், ஆகாசம் நாகம். சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது பார்த்தோமானால் கட்டு சரக்கு. அப்ப பார்த்தீங்கன்னா நெருப்பிற்கும் சுட்டிற்கும் ஓடாதபடி கட்ட வேண்டிய சரக்கு. அவை என்னென்ன? ரசம், உப்பு, கந்தகம், வீரம், லிங்கம், நாகம், பூரம், தாளகம், மனோசிலை. இது ஒரு யூஜிசி தேர்வுல கேட்டிருந்தாங்கப்ப, இதை நன்றாக பார்த்துக்கொள்ளுங்க. அதாவது இரண்டு வினாக்கள் இருந்தன. இப்ப ஒன்று பார்த்தோம்னா இந்த சரக்கினுடைய பெயர் கொண்டு, இன்னொன்று இன்னொரு வினா பார்த்தீங்கன்னாக்கா வரிசைப்படுத்துக அப்படிங்கிறதுல இந்த வரிசை முறையிலிருந்து சில பொருள்களை மட்டும் எடுத்து கேட்டிருந்தார்கள் இப்ப, அதனால் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பதங்க சரக்கு, உருகி ஆடி ஓடும் சரக்கு. அதாவது முதல்ல நெருப்புக்கு உருகி பிறகு ஆவியாய் மாறுகின்ற சரக்குகள் ரசம், கந்தகம், தாளகம், லிங்கம். சரிங்களா? அடுத்து கட்டும் சரக்கு, ஓடும் சரக்குகளை நெருப்புக்கு ஓடாதபடி கட்டுவதற்கு பயன்படுத்தும் சரக்குகள். இறுதியாக மூன்றாவது வகை நானாவித சரக்கு வகைகள். பாடான சரக்கு, வாசனை சரக்கு. பாடான சரக்குன்னா synthetic or artificial. சரிங்களா? அதுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க, வைப்பு பாடானம், பிறவி பாடானம் அப்படின்னு சொல்லி. வாசனை சரக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா perfumes. மூன்றாவதாக புகை சரக்கு, நான்காவது கார சரக்கு, ஐந்து கார சரக்கு, ஆறு காடி சரக்கு, ஏழு கலப்ப சரக்கு, எட்டு போலி சரக்கு, ஒன்பது நாட்டு சரக்கு, பத்து சீமை சரக்கு, பதினொன்று பழ சரக்கு, பனிரெண்டு சாம்பார சரக்கு சரக்கு என இவ்வாறு டி வி சாம்பசிவம் பிள்ளை அகராதியில் சரக்கு வகைகள் பற்றி விளக்கப் பெறுகின்றன. சித்த வைத்தியத்தில் மிக முதன்மையானவராக கருதப்படுகின்ற அகத்தியரின் அகத்தியர் சரக்கு சுத்தி நூற்றி ஐம்பது என்கின்ற நூலில் மூன்று வகையான மருத்துவ முறைகளை கூறுகின்றார். அந்த மூன்று வகையான மருத்துவ முறைகளும் எவ்வாறு, என்னென்ன பொருள்கள், அவற்றுக்கு வழங்கப்படும் பெயர்கள் என்னென்ன என்பதை பற்றி நாம் பார்த்தோம். இப்ப இதனோட தொடர்புடைய கருத்துக்கள் அடுத்தடுத்த பதிவில் வர இருக்கின்றன. சரிங்கப்ப, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.